மக்களே வணக்கம். இந்த வாழை படம் இதை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்ட்டு சும்மா ஒரு வீடியோ ஒன்று போடலான்ட்டு. என்ன சார் பண்ணிகிட்ருக்குறீங்க? தமிழ் சினிமா எங்கே போய்கிட்டு இருக்கு? இனிமேல் ஆஸ்கார் பக்கமே வரமாட்டாங்களா? ஆஸ்காரே நம்மளுக்கு இல்லையா? இனிமேல் தமிழ் படங்களுக்கெல்லாம் தமிழ் சினிமாக்கே இல்லையா? சாதி அது இதுன்ட்டு சினிமான்றது பொழுதுபோக்குக்கானது. அதை கொண்டு போய் புத்திமதி சொல்கிறதுக்கு எத்தனை பேர் இப்போ எதுலெல்லாம் புத்திமதி கேட்குறது? இப்போ சினிமாலையும் புத்திமதி, பாடசாலையில் புத்திமதி, காலேஜில், அரசியல் மேடைகளில், எல்லா இடத்துலையும் புத்திமதி தான் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. சினிமா மட்டும்தான் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் வேலை பிஸியில் இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும், போய் ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு பொழுதுபோக்கு பண்ணிட்டு வாரது. அதுலேயும் கொண்டு வந்து சாதி அது இதுன்ட்டு எல்லாம் தமிழ் சினிமா எங்கே போயிட்டுருக்கு? ஒரு சாதி வட்டத்துக்குள்ளே தமிழ் சினிமாவை ஒதுக்கிட போகிறீங்களா? அதுக்கு மேலே வளராது. அது என்ன சொல்கிறேன்னே தெரியல. தமிழ் சினிமா பார்க்க பிடிக்கல. இப்போ போய் பார்க்குறேன்னா ஏதாவது ஒரு இளவு இழுத்து வச்சுக்கிட்டு தான் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒருத்தனா. டைரக்டர் மாதிரி அவன் அவன் பிரச்சனையை அவன் அவன் முன்னேற முடியாமல் கஷ்டப்பட்டு வந்ததை நீ படத்தில் கொண்டு வந்து போட்டு நம்மளை ஏண்டாப்பா ரோதனை பண்ணிகிட்ருக்க? நீ முன்னேறாததுக்கு காரணம் நீ, உன் குடும்பம், உன்னோட அப்பா அம்மா, உன்னோட நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள், உன்னை ஆட்சி செய்கிறவன், அது அவன் தான் காரணம். உன்னோட வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் இவ்வளோ பேர் தான். முக்கியமாக நீயும் நீ காரணம், நீ உன் குடும்பம் காரணம், அவ்வளோதான். இதை கொண்டு போய் நம்மளை பிரிக்கிட்டான், நசுக்கிட்டான். என்னடா படம் எடுக்கிறீங்க? உன் சாதியை நீ தான் கேவலமாக நினைக்கிற. அதனால தான் நீ உன்னோட தொழிலை மாற்றிட்டு வேறு தொழிலுக்கு போயிடுற. ஏன் போகிற? ஏன் போன? முதல்ல ஐயர் வேலை செய்கிறவன் அவன் தொழிலை மாற்றிட்டு வேறு தொழிலுக்கு போனானா?
ஆசாரி தொழில் செஞ்சவன் அவன் தொழிலை மாற்றிட்டு வேறு ஏதாவது தொழிலுக்கு போனானா? வண்ணாந்தொழில் செய்கிறவன் அவன் தொழிலை மாற்றிட்டு போனானா? டெவலப்பாக தான் போனான். ஒவ்வொருத்தனும் அவன் அவன் ஃபீல்டில் அவன் அவன் நல்லா டெவலப்பாக அவன் போயிட்டுருக்கான். ஒவ்வொருத்தனும் அந்தந்த ஃபீல்டில். நீ மட்டும்தான் உன்னோட தொழில் உனக்கு கேவலமானது நீ நினச்சதால தான், நீ நினச்சதால தான் இவ்வளோ பிரச்சனையே. அதே தொழிலை இந்த பெரிய நாடுகளில் இங்கே செய்கிறாங்கடா, இங்கே செய்கிறாங்க, அதை அட்வான்ஸாக செய்கிறாங்க. அதை நீ அதே தொழிலை கொஞ்சம் டெவலப் பண்ணி செஞ்சுருக்கலாம் தானே. நீ என்ன தொழில் செஞ்சியோ அதை கொஞ்சம் நல்ல டெக்னாலஜி வைஸ் செஞ்சிருந்தீங்கன்னா உனக்கும் அது பெருமையாக இருந்திருக்கும். அந்த தொழிலும் நல்ல பெருமைப்படக்கூடியதாக போயிருக்கும். இங்கே வந்து பாரு, இங்கே வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்லாம் இங்கே எப்படி இருப்பாங்கன்னு ஒருத்தனும் வெள்ளைக்காரன்லாம் ரெஸ்பெக்ட் அவ்வளோ பேருக்கும் கொடுப்பான். எல்லா மக்களும் அவனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பான். அவன் தைரியமாக சொல்லுவான் வேறு, அவன் என்ன வேலை செய்கிறேன்னு சொல்லி. முதலாவது உன் தொழிலை நீ மதிக்கலை ஒன்று. அதுக்கு பிறகு உன் இனத்தை நீ மதிக்கலை, நீ ஏன் அதை கேவலமாக நினச்சிட்ட? அவங்க தான் எங்களை கேவலப்படுத்தினாங்கன்னு சொன்னால் ஏன் நீ கேவலப்படுற மாதிரி இருந்த? ஏன் உன் நடத்தை எல்லாம் கேவலப்படுற மாதிரி இருந்திருக்கு? ஏன் அவனை இப்போ நீ எதை அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுற? அவங்களுக்கு அவங்களுக்கு சொல்லு, அவங்களுக்கு சொல்லு, அவங்களுக்கு சொல்லுன்னு அவர் ரெண்டு பேரும், அவர் ஒருத்தர் செல்வராஜ், மாரி செல்வராஜ், அடுத்தவர் மற்றவர் பா ரஞ்சித். அவங்க பண்ணாங்க, அவங்க பண்ணாங்க. எவங்கடா எவங்க உன்னை எவன் பண்ணா உனக்கு என்னத்தை பண்ணான்? அவங்கன்னா யாரை சொல்கிற நீ? பிராமணர்களை சொல்கிறியா? அவன் முழுக்க இங்கே அமெரிக்காவில் இருக்கான், முழுக்க இங்கே அமெரிக்காவில் இருக்கான். அதில் ஒருத்தி இப்போ நெக்ஸ்ட் பிரசிடெண்ட் ஆக போகிறான் அமெரிக்காவுக்கு, கமலா ஹாரிஸ்ன்னு சொல்லி. அவங்க எங்கேயோ போயிட்டாங்கடா. நீ அங்கே பண்ணி பண்ணி மேய்ச்சிட்டு இருங்க, அப்படியே இதையே சொல்லிட்டு இருங்க, திரும்ப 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 இதே கதை தான் உங்களுக்கு. பாப்பனன் பாப்பனன் அவன் எங்கேயோ போயிட்டான், அவன் இங்கே எங்கேயோ இருக்கிறான் போயிட்டு. நீ அதே இடத்துல ஏன் இதே நீ தாழ்த்தப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்கிறல்ல, அவனே இங்கே வந்து புலம்புறான். இவங்க என்னடா இவங்க படத்தை எடுத்து வச்சுருக்காங்க, நாங்களே நாங்கள் தொழிலை மாற்றி நாங்கள் ஒரு ஐடியில் ஒரு இன்ஜினியராக மாறி அதை மாதிரி எங்களோட வாழ்க்கை முறையை மாற்றி நாங்கள் எங்கெங்கேயோ வந்து அந்த அடையாளத்தை மறைக்கிறதுக்காக நீங்கள் வந்து உட்காந்துருந்தா இவங்க அதை திருப்பி எடுத்து நோண்டி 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 நம்மளை காட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க புலம்புறாங்க.
அதுதான் நான் சொல்கிறேன், நீ ஏன் தொழிலை மறைக்கிறதுக்கு ட்ரை பண்ண? நீ முதல்ல ஏன் தொழிலை மறைக்கணும்? தொழிலை மறைச்சிருக்க தேவையில்லை. நீ ஏன் போயிட்டு உன் வேலையை நீ அட்வான்ஸாக டெவலப் பண்ணி செஞ்சுருக்கணும். செஞ்சுருந்தீங்கனாலே அது எவ்வளவோ பெரிய அளவில் வந்திருக்கும். முதல்ல நீ உன்னோட தொழிலை மறைக்கலை, நீ உன்னோட இனத்தை நீ பெருமையாக நினைக்கிற, அதனால் நீ கஷ்டப்படுற, அதனால் கேவலப்பட்டு போய் நீ ஓடினோன்னே அது ஒன்று உண்மையாகவே கேவலப்பட்டு போச்சு எல்லாமே. இப்போ வந்து நீ ஒருத்தன் கொஞ்சம் முன்னேறினோன்னே அந்த கேவலத்தை இப்போ சொல்கிற. எப்போ சொல்கிற? இதே நீ டைரக்டராக மாறினதுக்கு பிறகு நான் வாழை தோட்டத்தில் பிறந்தேன், வளர்ந்தேன், வெட்டினேன், கொத்தினேன், கஷ்டப்பட்டேன், அந்த ஏழ்மை இந்த ஏழ்மை அது இது உன்னோட கேவலங்கள் எல்லாத்தையும் கஷ்டப்பட்டது எல்லாத்தையும் நீ வந்து வளர்ந்ததுக்கு பிறகு சொல்கிற. ஏன்? ஏன்னா மக்கள் உன்னை உன் பேச்சை கேட்பான்றாங்க. நீ கேட்காத டைம்லேயே சொல்லியிருக்கணும் அதெல்லாம். அன்னைக்கு ஒழிச்சு ஓடிட்டு இன்னைக்கு ஒரு சேஃப் ஜோனுக்குள்ளே வந்ததுக்கு பிறகு நீ உன்ட பெருமையை பாடிட்டு இருக்கிறதுல என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்தால மாரி செல்வராஜை பேட்டி எடுத்தாங்க ஏதோ ஒரு வீடுன்னு சொல்லிட்டு, அந்தால அந்த பரம்பரை வீட்டை ஒன்று அடுத்து புது வீடாக்கும். அங்கே போய் பாரு, பண்ணி படத்தை வச்சுருக்கிறேன், அதை வச்சுருக்கிறேன், இதை வச்சுருக்கிறேன். ஏன் நீ வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு முன்னுக்கே அதை நீ எங்கேயாவது வெளிப்படுத்தியிருக்கலாம்ல. நான் பண்ணி படத்தை பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன் சொல்லலை அன்னைக்கு நீ? ஏன் இன்னைக்கு சொல்கிற அதை? அன்னைக்கு உனக்கே அது கேவலமாக தோணியிருக்கு. இன்னைக்கு அந்த அதை பயந்து ஓடின நீ அதை பார்த்து இன்னைக்கு ஒரு பொசிஷனுக்கு வந்ததுக்கு பிறகு அதை தூக்கி மேலே வைக்கிற. இவ்வாறு உலகத்தில் வகைகள் பிரிவுகள் எல்லாமே அது இருக்கும். அதை மாற்ற முடியாது, ஒரு நாளும் மாற்ற முடியாது. சரியா? நீ இப்போ ஜாதி பிரச்சனைன்னு தானே சொல்கிற. ஏன் இந்த ஜாதி சாதி சாதின்னு தானே சொல்லிகிட்டு இருக்கீங்க எல்லாரும். அதே வாழை, அந்த வாழைப்பழத்திலேயே எத்தனை பேருடா இருக்குது, எத்தனை நேம் அதுக்கு இருக்குது, எத்தனை சாதி இருக்குது அதில் சொல்லுவாங்களாம். செவ்வாழைன்றீங்க, பிறகு நேந்திரம்ன்றீங்க, பிறகு கற்பூரவல்லின்றீங்க, பிறகு பேயன்னு ஏதோ ஒன்று சொன்னீங்க, பிறகு புளிவாழைன்னு ஒன்று இருக்குது, கப்பலன்னு ஒன்று இருக்குது. இப்படி பல வகை இருக்குது. ஏன் இந்த வகையெல்லாம் பிரித்து விட்ருக்காங்க? ஏன் பிரித்து விட்ருக்காங்க? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது, ஒவ்வொரு குணம் இருக்குது. அதனால் அது தனித்தனியாக பிரிச்சிருக்கு. வாழைப்பழம்ன்றது பொதுவான பேர். அதில் ஏன் அப்போ இந்த பிரிவுகள் வைக்கணும்? ஏன் இந்த பேர்கள்லாம் வைக்கணும்?
சரி, நீயே அந்த வாழைப்பழத்திலேயே கேவலமான வாழைப்பழமாக ஏதாவது ஒன்று இருக்கும்ல, அதுலேயே சின்ன வாழைப்பழம் ஏதாவது, சீப்பான வாழைப்பழம் ஏதாவது இருக்கும்ல, அதை வாங்கி சாப்பிடுவியா? செவ்வாழை தான் வாங்கி சாப்பிடுவேன். வாழைப்பழத்திலே சிறந்த பழத்தை தான் வாங்கி சாப்பிடுவேன். நீ எது நல்லமோ அதுதான் வாங்கி சாப்பிடுவேன். ஏன் நீ அன்னைக்கு கேவலமான பழத்தை வாங்கி வாழைப்பழத்திலேயே தர குறைஞ்ச தரம் தாழ்ந்த பழத்தை ஒன்று வாங்கி சாப்பிட வேண்டியது தானே. எவனாவது சாப்பிடுவியா? சாப்பிட மாட்டேன். நல்ல பழத்தை தான் சாப்பிடுவேன். அப்போ அந்த தர குறைஞ்ச வாழைப்பழம் ஒரு படம் எடுக்க தொடங்கிச்சுன்னா என்ன நடக்கும்? படம் எடுக்க போச்சுன்னா அப்புறம் ஏன் எல்லா வாழைப்பழத்துக்கும் சரி, எல்லாம் வாழைப்பழம் தானே, ஒரு பேர் தானே வாழைப்பழம்ன்ட்டு ஒரு விலையை வைக்க சொல்லு எல்லாருக்கும். எல்லா வாழைப்பழம், எந்த வாழைப்பழத்தை எடுத்தாலும் ஒரு விலை சரிசமமாக வந்துடுமே வாழைப்பழமே. அதிலே வேறுபாடு வந்திருக்காது. ஏன் ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு விலை? புரியுதா உனக்கு? இது மனிதர்கள் மத்தியில் இல்லை, எல்லாத்துலேயும் அப்படி தான் இருக்குது. மனிதர்களோட இதெல்லாம் கனெக்ஷனில் இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் பிரிவினை இருக்குது, ஜாதி இருக்குது. மரங்கள் எடுத்துக்கோ, மரங்கள்னு பொதுவாக சொல்கிறோம். எத்தனை மரம் இருக்குது. சந்தன மரம்ன்ற, அந்த மரம்ன்ற, இந்த மரம், இந்த ஏகப்பட்ட மரம். அந்த மரத்தை எல்லா மரமும் அந்த மரத்தில் உள்ள பலகையெல்லாம் ஒரே விலையா? ஏன் டிஃப்ரெண்ட்டு விலை? அதுக்கு வேறு வித்தியாசம், சந்தன மரத்துக்கு வித்தியாசம், சந்தன பலகைக்கு வித்தியாசம். ஏன் ஒரே இது வை? மரங்கள் தானே, மரங்கள் தானே பொது பேர் அதுக்கு. அதென்ன அதுக்கு இடையில உள்ள ஜாதிகளுக்கு ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமான கௌரவத்தை கொடுக்குற, ப்ரைஸை கூட்டுற. ஏன் மரம்? நாய் எடுத்துக்க, எல்லாத்துக்கும் பேர் நாய் தான். அதில் ஒவ்வொரு நாய் இருக்குல்ல, ஜெர்மன் செப்பல் அது இது, எல்லா நாயும் ஒன்று தானே. நாட்டு நாய் இருக்குது. ஏன் நாட்டு நாய்க்கும் ஜெர்மன் செப்பலுக்கும் இவ்வளோ வித்தியாசம்? நாட்டு நாய் விலை கொடுத்து வாங்குவியா நீ? ஜெர்மன் செப்பலை விலை கொடுத்து வாங்குவ. ஏன் வித்தியாசம்? நாய் தானே இருக்கும். அதை என்ன வேறு எதுலையாவது சாப்பிடுதா? அதுவும் அதே மாதிரி தானே சாப்பிடுது. அப்போ அதுக்கு ஏன் மதிப்பு கூடியிருக்கு? ஒரே ஜாதி அது. ஆடு சேம், மாடு சேம். மனிதனோட எதெல்லாம் இருக்குதோ அதுக்கெல்லாம் பிரிவினவாதம் இருக்குது. அதுக்கெல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக வெரைட்டியாக அவன் பிரித்து தான் வச்சுருக்கான். எல்லாத்துக்கும் அப்படி தான் வச்சுருக்கான். சிங்கத்துக்கும் புலிக்கும் வேறுபாடு இருக்கான்னு தெரியலை, அது எனக்கு தெரியாது அது. அதே மாதிரி இந்த பன்னிக்கும் வித்தியாசம் வித்தியாசமான பன்னி.